பூமிக்கு கடல் அழகு, கடலுக்கு நீர் அழகு, நீருக்கு நிலா அழகு, நிலாக்கு நட்சத்திரங்கள் மீது அழகு. எல்லா மனிதனும் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் மீது மண்ணுக்கு அழகு. மண்ணு வந்து இந்த நட்சத்திரம் மீது ஆசைப்படுது. எல்லா நட்சத்திரங்களையும் அழிஞ்சு போகாதீங்க, எல்லா நட்சத்திரங்களையும் அழிஞ்சு போகாதீங்க இந்த மண்ணு ஆசைப்படுது. ஆனா இந்த மண்ணை மறந்துட்டு மனுஷன் சாம்பலாக ஆசைப்படுறான். ஓம் அகத்தியாய லோக முத்ராய நம. அம்மை அப்பன் துணை. அதாவது வந்து 18 சித்தர்கள்ல அகஸ்தியர் குரு. ஆனா அகஸ்தியர் குரு அப்படிங்கும்போது இந்த 18 அத்தியாயம் என்பதுதான் 18 சித்தர். அப்ப இந்த பாரத பூமியில எல்லா இடத்துலயும் சித்தர்கள் வழிபாடு கிடையாது, தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் 18 சித்தர்கள் கதையை சொல்றாங்க. அப்ப ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னா பதஞ்சலி சித்தரோட சமாதி, பதஞ்சலி சித்தரோட சமாதி ராமேஸ்வரம். அப்ப அகஸ்தியரோட சமாதி எங்க? அகஸ்தியரோட சமாதி எங்க? இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப அகஸ்தியரோட சமாதி வந்து திருவனந்தபுரம் பத்மநாபன் கோயில். அப்ப பத்மநாபன் கோயிலுக்கும் இந்த ராமேஸ்வரருக்கும் என்ன பந்தம்னு கேட்டீங்கன்னா, அரி என்றால் பெருமாள், பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற 108 வைணவ ஸ்தலமும் பாண்டிய மன்னன் பூமிக்கு சொந்தம். ஆனா அந்த பாண்டிய மன்னன் பூமி எந்த இடம்னு கேட்டீங்கன்னா, அந்த இமய உச்சி வரை, அதாவது ஈஸ்வரோட கங்கை என்பது உச்சி, அந்த உச்சி வரை இந்த பாண்டிய மன்னனோட சொந்தம். அப்ப இங்க இந்த பாரத பூமியில சிவகங்கை, சிவகங்கை என்று ஒரு மாவட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு அந்த சிவனோட கங்கைக்கு என்ன பந்தங்கிறது அறியறது தான் விஷயமே. அப்ப தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. அந்த தென்னாடுடைய சிவன் என்றால் அரி, அரி என்றால் ஐயப்பன், சபரி. ஐயப்பன் என்றால் பஞ்சபூதம் அடங்கிய ஒரு വ്യക്தி. பஞ்சாட்சர மந்திரம் 5, ஆறாவது ஓம்ங்கிற பிரணவ பொருள். இது ஆறும் சேர்ந்த ஒரு தேகம், அது ஒரு மனிதன் அரி. அதாவது பேசும் கடவுள் ஐயப்பன் தான், இரு கரம் உள்ள கடவுள் ஐயப்பன் தான், நிற்கும் திறன் உள்ளது ஐயப்பன் தான். இப்படிங்கிற ஒரு பொருள். இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானம் என்பது அரியுடையது. அந்த அரி யாருன்னு அறியறது தான் விஷயம். அப்பனுக்கு உபதேசம் பண்ண குழந்தை, அப்ப பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு, அதிலிருந்து தோன்றிய மகன் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்ப ராமேஸ்வரத்துல வந்து ஊத ஆரம்பிச்சாச்சு. கல்கி அவதாரம் விஷ்ணுவோட 10வது அவதாரம். விஷ்ணுவோட மொத அவதாரம் புகழ். அப்ப விஷ்ணுவோட 10வது அவதாரம் மச்ச அவதாரம், மறைக்கக்கூடிய அவதாரம். எல்லாரையும் மறைக்கக்கூடிய வர அவதாரம் தான் மச்ச அவதாரம். ஆனா நீங்க புராண வரலாறுல படிச்சது என்ன? மச்ச அவதாரம் முதல் அவதாரம், கடைசி அவதாரம் கல்கி அவதாரம். பின்னு கிருஷ்ணர் ராமர் எல்லாமே இந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர்கள் தோன்றப்பட்ட அவதாரங்கள். 10 அவதாரம். 10 அவதாரத்தை தவிர வேற ஒண்ணும் உங்களுக்கு தெரியாது. அப்ப மீனாட்சி வந்து பாண்டிய மன்னனோட வாரிசு. அப்ப பெருமாள் பெருமாளும் மீனாட்சியும் சகோதர சகோதரி எல்லாம் சொல்றோம். அப்ப பாண்டிய மன்னனோட வாரிசு மீனாட்சி என்றால் அப்ப மகாவிஷ்ணு யாரு, பெருமாள் யாரு, கள்ளழகர் யாரு இப்படின்னு அறிகிறது தான் விஷயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. இப்போ தென்னாடுடைய சிவன் யாருன்னா ஹரி, சபரி, கையப்பன். இந்த கை இருக்க போய் தான் இந்த உலகத்துல சகலதையும் மனிதன் ஏற்கிறான். உனக்கு இந்த 10 விரல் இல்லை, இரு கரை இல்லைன்னா நீனும் விலங்கு ஒண்ணு. விலங்கு பூமிக்கு கடல் அழகு, கடலுக்கு நீர் அழகு, நீருக்கு நிலா அழகு, நிலாக்கு நட்சத்திரங்கள் மீது அழகு. எல்லா மனிதனும் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் மீது மண்ணுக்கு அழகு. மண்ணு வந்து இந்த நட்சத்திரம் மீது ஆசைப்படுது. எல்லா நட்சத்திரங்களையும் அழிஞ்சு போகாதீங்க, எல்லா நட்சத்திரங்களையும் அழிஞ்சு போகாதீங்கன்னு இந்த மண்ணை ஆசைப்படுது. ஆனா இந்த மண்ணை மறந்துட்டு மனுஷன் சாம்பலாக ஆசைப்படுறான். நினைத்தால் முக்தி, அண்ணாமலை நினைத்தால் முக்தி. அண்ணா ராமநாதா, அண்ணா ராமநாதா, அண்ணா ராமநாதா. முக்தியே சக்தி, சக்தியே முக்தி. சரஸ்வதி என்றால் சக்தி. ஆனா நீ படிச்ச பாடத்துல என்ன? லட்சுமி செல்வத்தில் பெருசு, சக்தி பலத்தில் பெருசு. ஆனா அறிவுல சரஸ்வதி தான் பெருசு. இந்த மூணும் சக்திக்கு சொந்தம். அதுதான் சரஸ்வதி, பார்வதி, அம்மை, அப்பன் துணை.